Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்த பேச்சாளர் புரோகிதர் மற்றும் ஜோதிடர் மதிப்புக்குரிய மாணிக்கம் ஐயா அவர்கள் ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகளை பற்றி பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மரே நித்யம் சர்வாபீஷ்டார்த்த சித்தையே. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிபிர் தியானகம்யம். எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தியை வணங்கி, எல்லாம் வல்ல இயற்கை சக்தியை வணங்கி, நமது மாங்கனி நகரம் சேலம் மாநகரிலே ஜேவிஆர் திருமண மண்டபத்திலே நவசக்தி ஜோதிடர் குழுவின் ஜோதிட மாத கருத்தரங்கானது 10வது மாத கருத்தரங்கமாக இங்கே அரங்கேறியுள்ளது. இதிலே எனக்கு பேச கொடுத்துள்ள தலைப்பு ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்றாலே ஒருவருடைய பூர்வ புண்ணியத்தை முக்கியமாக குறிக்கக்கூடிய ஒரு பாவமாக சொல்லப்படுகிறது. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா என்று ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அது இந்த ஜாதகம் எழுதும்போது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் இந்த செய்யுளை எழுதியிருப்பாங்க. அது எதற்காக எழுதப்படுகிறது என்றால், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், ஒரு உலகத்திலே மானிடராய் பிறக்கக்கூடிய ஆணோ பெண் குழந்தையோ, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவருடைய பிறப்பின்படி அவருடைய பூர்வ புண்ணியத்தின்படி இன்னாருடைய தாய் தகப்பனாருக்கு பிறந்து இந்த ஜென்மத்திலே செய்ய போகின்ற ஒரு நல்ல காரியங்களையும் வகிக்கக்கூடிய பூர்வ புண்ணிய பதவிகளையும் என்னென்ன தொழில் செய்து எப்படி பிழைப்பார், இவர் நல்ல பெயர் எடுப்பாரா, பூர்வ ஜென்மத்தின்படி ஒரு குறைகளை சங்கடங்களை அனுபவிக்க பிறந்திருக்கிறாரா என்று விளக்கக்கூடிய அளவிலே இந்த எழுதப்பட்ட இந்த ஜென்ம பத்திரிகா என்ற ஒரு அந்த செயலுக்கு பொருளாகும்.
அதன்படி ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் பாவத்தை சொல்ல வேண்டும் என்றால் இதிலே பல காரகங்கள் நிறைந்துள்ளன. இந்த ஐந்தாம் பாவத்தை பற்றி புலிப்பாணி சித்தர் ஒரு பாடல் சொல்லியிருக்கார். பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, பஞ்சமத்தில் கருணாகம் அமைந்து நிற்க, சீரப்பா செங்குருவன் பார்த்திட்டாலும் ஜென்மனிவன் பரதேசம் வாசம் செய்வான், ஆரப்பா அகம்பொருளும் நிலமும் கிட்டம், அப்பனே அவன் பிதாவை இசவை பண்ணான், கூரப்பா குமாரனுக்கு 65இல் கூட்டுவனார் நெறியானன் சாட்டினேனே என்று ஒரு பாடல் பாடியிருக்கிறார். இந்த பாடலுக்கு விளக்கம் என்னவென்றால், கருணாகம் என்று சொல்லக்கூடிய ராகு பஞ்சமத்தில் அமர்ந்திருந்தால் அவன் அந்த அமைந்த இடத்தை செங்கதிரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பார்க்கும் நிலையோ சேரும் நிலையோ இருந்திட்டால் அவன் வெளிநாடு வாசம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் அவர் அந்த ஜாதகர் அப்பாவை மதிக்க மாட்டார், பரதேசம் வாசம் செய்வான். வெளிநாடு நாடு நாடா இல்லை மாநில மாநிலமாக ஊர் விட்டு ஊர் சுத்தக்கூடிய அமைப்பு இவருக்கு ஏற்படும். அந்த ஜாதகர் அப்பாவை மதிக்க மாட்டான், பிதாவை இசபை பண்ணான், அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான், மதிக்க மாட்டான். அப்படி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். மேலும் அந்த ஜாதகருக்கு 65 வயசுல ஒரு கண்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நடைபெறும் என்று அந்த புலிப்பாணி சித்தர் அந்த பாடலிலே விளக்கியுள்ளார். மேலும் இன்னொரு பாடல் அதே புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறார். பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேழு, பஞ்சமத்தில் கருணாகம் அமைந்தவாறும் சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம் தீர்த்திடவே வகை விவரம் சொல்வேன் மைந்தா, கூரப்பா கோதையுமோ அரசு சுத்தி குற்றமில்லா கண்ணீர் உத்தமஸ்தானம் செய்து வீரப்பா விலகமுடா தோஷம் தோஷம் விதியுள்ள ஜென்மனவன் ஜெனிப்பான் பாரு என்று ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார். இந்த பாடல் என்னத்தை சொல்லியிருக்கிறார்? ஐந்தாம் இடத்திலே கருணாகம் என்று அமைந்திருக்கக்கூடிய ராகானது இருந்துவிட்டால் ஒரு ஜாதகத்திலே அவருக்கு புத்திர தோஷம் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார். புத்திர தோஷம் தடை செய்யக்கூடிய அல்லது கரு களையக்கூடிய அமைப்பு ஏற்படும் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். கவலைப்பட வேண்டாம் மனிதர்களே, அதற்கு ஒரு பரிகாரத்தையும் ஒரு அதை தீர்ப்பதற்கு வழிவகை என்னன்னு சொல்றேன்னு சொல்லி கோதையுமே அரசு சுத்தி, அதாவது பெண்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு அரச மரத்தை விடிய காத்தால சுத்தணுன்ட்டு சுத்தி குற்றமில்லா உத்தமருக்கு ஒரு தானம் செய்யணும், உத்தமில்லா கன்னியருக்கு உத்தமஸ்தானம் செய்து ஒரு சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலி பூஜை செய்து அவர்களுக்கு தானம் செய்து அரச மரத்தை சுற்றி வந்தால் அந்த பெண்மணிக்கு குழந்தை தரிக்கக்கூடிய, கர்ப்பம் தரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். விதியுள்ள ஜென்மனவன் ஜெனிப்பான் பாரு. நல்லதொரு விதியை அனுபவிக்கக்கூடிய ஜென்மனவன் ஒரு குழந்தை பிறக்கும் என்று இந்த ஜாதகத்தில் அந்த புலிப்பாணி சித்தர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இப்படி ஐந்தாம் இடத்தில் பல காரகங்கள் இருக்கின்றன. மேலும் இன்னொரு பாடலாக சொல்லியிருக்கிறார் புலிப்பாணி சித்தர். ஆச்சப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு, அஞ்சுள்ளோன் தீயனா இரவை கூடி, கூச்சப்பா நாடியே மூன்றில் நிற்க, குமாரனோட மனைவி எண்ணம் கருத்தை கேளு, பாச்சப்பா புருஷனுடன் சண்டையிட்டு பதறி விழுந்தோடிடுவாள் கொடிய நீலி, ஏச்சப்பா வெகு பேருக்கு இவள் மேல் மோகம், இவளாலே கெட்டவர்கள் வெகு பேரே, இப்படி என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலே கருணாகம் என்று சொல்லக்கூடிய ராகுவும் தீய கோள்களும் சேர்ந்து இருந்துவிட்டால், அந்த கிரகமான சேர்ந்து மூன்றிலே நின்றுவிட்டால் அந்த ஜாதகருடைய மனைவி ஒரு கெட்ட இடத்துக்கு சென்று விடுவாள் என்று சூசகமாக சொல்லியிருக்கிறாள். புருஷங்காரர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு போயிடுவா, அந்த பெண் மீது வெகு பேருக்கு மோகம், அந்த பொம்பளையால் நிறைய பேர் கெட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு சூசகமான ஒரு முறையிலே சொல்லியிருக்கிறார். இது ஆண்களுக்கும் எடுத்துக்கொள்ளலாம், பெண்களுக்கு மாத்திரமல்ல. பெண்கள் ஜாதகத்திலே இவ்வாறு இருந்துவிட்டால் ஆண்கள் இப்படி மாறிவிடுகிறார்கள் என்று ஒரு ஜாதக அமைப்பை பற்றி இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறார். மேலும் ஒரு ஜாதக அலங்காரத்திலே இன்னொரு பாடலாக இந்த ஐந்தாம் பாவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கொண்டதோர் பக்தி பிதாமகன் புதல்வர் குளவு பூர்வம் செய் புண்ணியமும் தண்டமிழ் வாணர் புகழ் பிரபந்தம் தரித்திடும் கர்ப்பம் மந்திரங்கள் மிண்டிய வித்தை விதரணம் புத்தி விரும்பும் இப்பலனெல்லாம் அறிந்தே கண்டுரைத்திடுவர் ஐந்தாம் இடம் கொண்டே கற்றுணர்ந்தருளும் மாதவரே என்று ஒரு ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடலில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. கொண்டதோர் பக்தி பிதாமகன் புதல்வர், ஒரு ஜாதகர் எப்பேற்பட்ட பக்தியில இருப்பார் என்ற சொல்லக்கூடிய பக்தியையும், பிதாமகன் என்று சொல்லக்கூடிய தாத்தா, அப்பாவுக்கு அப்பா என்று சொல்லக்கூடிய தாத்தாவை பற்றியும், நமக்கு ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை பற்றியும், பூர்வம் செய் புண்ணியம், குலவு பூர்வ புண்ணியம், இவர் எங்கு இதற்கு முன்னாடி பூர்வ புண்ணியம் இருந்தது, இப்போ அந்த பூர்வ புண்ணியத்தில் குடியிருக்காரா இல்லை ஊர் விட்டு ஊர் வந்துட்டாரா என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியத்தை பற்றியும், செய் புண்ணியம், இவர் நற்காரியங்கள் பூர்வ ஜென்மத்திலே செய்தாரா இல்லை தீமைகள் செய்து அதற்குண்டான தண்டனை அனுபவிக்க பிறந்திருக்கிறாரா என்று சொல்லக்கூடிய செய் புண்ணியத்தை பற்றியும், தண்டமிழ் வாணர், ஒரு ஜாதகர் புலவராகக்கூடிய அமைப்பு இருக்கிறதா என்று சொல்லக்கூடியதை பற்றியும், பிரபந்தம் என்றால் இலக்கிய நூல்களை கற்றறிந்து அதிலே பேரும் புகழும் பெறுவாரா என்பதை பற்றியும், தரித்திடும் கர்ப்பம் மந்திரங்கள், ஒரு பெண் கர்ப்பம் தரிக்கக்கூடிய குழந்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறதா என்று சொல்லக்கூடியதை பற்றி இந்த ஐந்தாம் பாவத்தை பற்றியும், மந்திரங்கள், ஒரு ஜாதகருக்கு மந்திரங்கள் சித்திக்குமா, நல்ல மந்திர உபாசனைகள் செய்வாரா, தெய்வ பக்தி மிகுந்து ஆன்மீக தொண்டு செய்வாரா என்பதை பற்றியும், விண்டமிழ் வித்தை விதரணம் புத்தி, மிண்டிய வித்தை விதரணம் புத்தி, வித்தை என்றால் பல கலைகளிலே இவர் நல்ல புகழ் பெறுவாரா, கலைகளை கற்று தேறுவாரா என்பதை பற்றியும், விதரணம் என்றால் கொடைத்தன்மை, ஒருவருக்கு கொடைத்தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தானம் செய்யக்கூடிய அமைப்பு, நன்மை செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்கிறதா என்பதை பற்றி ஐந்தாம் இடத்தை பற்றியும், புத்தி, அவருடைய அறிவு, பேச்சாற்றல், திறமை, புத்தியை பற்றியும் இந்த ஐந்தாம் இடம் குறிக்கிறது. இந்த பலனை எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பிலே ஐந்தாம் இடத்தை கொண்டு சொல்லணுங்கிறத பற்றி இந்த பாடல் சொல்லியிருக்கிறது ஜாதக அலங்காரத்திலே. கற்றுணர்ந்து அருளும் மாதவரே, கற்றுணர் அருளும் மாதவரே அப்படின்றால் இந்த வித்தைகள் கலைகள் இந்த ஐந்தாம் இடத்தை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதை பற்றி பலன் கூறணும் அப்படி என்று இந்த ஐந்தாம் இடத்தை பற்றி இந்த ஜாதக அலங்காரத்தில் இந்த பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஐந்தாம் இடத்தில் என்னென்ன ஒரு பலன்கள் சொல்லணும்னா, ஒருவருடைய யோகாபியாசம், யோக கலைகளில் சிறந்து விளங்குவாரா என்பதை பற்றியும், ஆன்மீக வாழ்க்கையிலே சிறந்து விளங்குவாரா என்பதை பற்றியும், கேளிக்கை விளையாட்டு, கேளிக்கை என்றால் ஒரு ஜாலியாக டூர் கீர் போகிறது, எப்பயுமே சந்தோஷமாக இருப்பாரா அப்படிங்கிற எண்ணத்தை பற்றியும், அதிர்ஷ்டங்களை பற்றியும், ஒருவருக்கு திடீரென்று கிடைக்கக்கூடிய பெரும் சொத்து அதிர்ஷ்டத்தை பற்றியும் இந்த ஐந்தாம் பாவத்தை ஆராய்ச்சி செய்து பலன் சொல்லணும். மேலும் இந்த ஐந்தாம் பாவத்திலே குரும குழந்தைகள் வருகிறது. குழந்தை குருமார்கள், ஒரு ஆசிரமங்கள், ஒரு ஆசிரம சாலைக்கு தலைவனாகக்கூடிய தகுதி இந்த ஐந்தாம் பாவத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தாம் பாவம் என்பது காதலையும், ஒருவர் காதல் வயப்பட்டு அதன் மூலம் காதல் திருமணம் செய்வாரா அல்லது அதிலே தோல்வி, காதல் திருமணத்திலே தோல்வியடைந்து மனமுடைந்து போவாரா என்பதை பற்றியும் ஆராய்ந்து இந்த ஐந்தாம் பாவத்தில் ஆராய்ந்து பலன் சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் பல கருத்துக்களை பல காரகங்களை ஐந்தாம் பாவத்திலே நமது முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் பாட்டின் வாயிலாக பாடல் வாயிலாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஐந்தாம் இடத்திலே உதாரணமாக சிம்ம லக்னம்னு எடுத்துக்கொள்வோம். சிம்ம லக்னத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனுசிலே வந்து ராகு இருக்கான்னு வச்சுங்க, அங்கே சூரியனும் சேர்ந்துட்டால் இவர் வந்து வெளிநாட்டுக்கு செல்லிவிடுவார். வெளிநாட்டுக்கு ஊரை விட்டு விட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுவார் அந்த ஒரு கருத்து அந்த புலிப்பாணி சொல்லியிருக்கார். அங்கே வந்து உத்தம கோள்கள் வந்து நோக்கணும். உத்தம கோள்கள் என்றால் சுபர்களாகிய அந்த குரு பகவான் நோக்கணும். நோக்க வேண்டும் என்றால் மேசத்திலிருந்து பார்த்துட்டாங்கன்னா அது வந்து தன்னுடைய வீட்டிலே சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருப்பதால் இவர் அப்பாவையும் மதிப்பார். அதே குரு பார்க்கலன்னா அப்பா மதிக்க மாட்டார், அப்பாவை மதிக்க மாட்டார். குரு பார்த்ததுனால அப்பாவை மதித்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் புகழ் பெரும் அளவிலே ஒரு நல்ல ஒரு கீர்த்தியை அடையக்கூடிய அளவிலே இந்த ஜாதகர் இருப்பார். அதே வந்து தீய கோள் இந்த அசுப கிரகங்களான செவ்வாய் இந்த ராகுவோடு சேர்ந்த ஐந்தாம் இடத்திலே இருந்தால், சிம்மலக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாயோ ராகுவோ இருந்தால் இவருக்கு வந்து பூர்வ புண்ணியத்திலே வந்து நிலத்தின் மூலமாகவோ பூர்வ புண்ணிய சொத்தின் மூலமாகவோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். சகோதரடிய சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பாகப்பிரிவினை ஏற்பட்டு அது சீக்கிரம் முடியாது. ஒரு சண்டை சச்சரவில் கோர்ட்டு கேஸில் தான் போய் முடியும். அந்த மாதிரி அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கும். அண்ணன் தம்பிக்கிடையே அந்த பாகத்துக்காக நிலத்தகராறு மூலியமாக வெட்டி சாய்த்து கொள்வதும், காலம் காலமாக பகை இருந்து கொண்டே இருப்பதும், அங்காளி பங்காளி சண்டையெல்லாம் இந்த கிரக அமைப்பிலே ஏற்படுத்தக்கூடியது. நிலத்தகராறு இருக்கும். சிம்ம லக்னத்திலே அமைந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு ஐந்தாம் இடத்திலே செவ்வாயும் ராகும் இருந்தால் இப்பேற்பட்ட பலன்கள் நடக்கும். மேலும் வந்து இந்த ரிஷப லக்னத்திலே ராகுவும் சனியும் இருந்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு கால்நடைகள் மூலியமாக ஒரு தொழில் அமையும். அவர் பிரம்மாண்டமாக தொழில் செய்ய நினைப்பார். ஆனால் முன்னேற முடியாத சூழ்நிலைகள், அதில் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். பிளான் போட்டது பெருசாக போடுவார். ஒரு 100 பசுமாடு வாங்கி பசு பண்ண வைக்கணும், ஆட்டு பண்ண வைக்கணும், மாட்டு பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா பண்ணுவார், நடத்துவார். பெருமளவு நடத்தினாலுமே வந்து அந்த கடைசியில் வந்து வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே பார்க்கும் பொழுது பத்தும் பத்தாத குறையுமாக தான் இருக்கும். அந்த சனியும் ராகுவும் சேர்ந்த ரிஷப லக்கணத்திலே சேர்ந்து ரிஷப லக்கணக்காரர்கள் அமைப்பிற்கு இந்த நிலங்களும் அப்படித்தான். அங்கங்கே நிலங்கள் வாங்கி போட்டிருப்பாரு, டெவலப் பண்ண முடியாது. நிலத்தில் போய் காசு மாட்டிக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் செய்வார். ரியல் எஸ்டேட் செஞ்சிங்கன்னா அந்த இடத்த போட்டு இப்போ எல்லாம் வந்து சதுரித்து பிளான் போட்டு எல்லாம் சேல்ஸுக்கு விட்டுருவார். ஆனால் வியாபாரமே ஆகாது. விற்றுடலாம், இந்த இடத்துல போட்டால் விற்றுடும், சீக்கிரமாக விற்றுடும், நல்லா லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் நிலத்தை போட்டு பெரிய ஒரு 5 ஏக்கரா 10 ஏக்கரா வாங்கி பிளாட் போட்டு சேல்ஸுக்கு விட்டுருவாங்க. ஆனால் சீக்கிரமாக அது வியாபாரம் ஆகாது, தடைகள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் வந்து இந்த கருணாகம் என்று சொல்லக்கூடிய அந்த அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பை பற்றி நிறைய கெடுதல்கள் உண்டு என்பதை பழைய பாடல்கள் நமக்கு எல்லாம் வந்து சுட்டி காட்டியிருக்கிறது. இதே வந்து ஒரு ஜாதகர் வந்து கன்னியாலகன்னு வச்சுக்கோங்க. கன்னியாலகம் பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திலே ஒரு ராகுவோ ராகுவுடன் சனி செவ்வாய் சேர்ந்து விட்டால் இவர்களுக்கு இந்த பூர்வ புண்ணியம் இருக்காது. பூர்வ புண்ணியம் இருந்தாலுமே அதை அனுபவிக்க விடாது, அனுபவிக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். இந்த ஜாதகருக்கு கன்னியாலகனம் ஐந்திலே வந்து ராகு சனி செவ்வாய் இந்த சேர்ந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு பெரும்பாலும் பிரச்சனை வந்து சொந்த வீடு அமையாது, வீடுகள் நிலங்கள் புலங்கள் இருந்தாலும் அனுபவிக்க முடியாது, பூர்வீக சொத்துக்கள் நிறைய இருக்கும், அது கைக்கு வந்து சேராது, அங்காளி பங்காளி சண்டையாக இருக்கும், குலதெய்வமே தெரியாமல் அவங்க வந்து முழிப்பாங்க. குலதெய்வம் வந்து கும்பிடுறது தவறாக தான் கும்பிடுவாங்க. அப்பா வந்து தாத்தா, தாத்தா வெளியே அப்பா எந்த வகையில் இறந்தாங்க, எந்த ஊரில் வாழ்ந்தாங்க என்ற ஒரு குலம் தெரியாமல் தவிப்பார்கள். இந்த மாதிரி அமைப்புடையவர்கள். இப்படி இந்த ஐந்தாம் இடத்தை கொண்டு பலவிதமான நமது எண்ணங்கள், புத்திகள், குழந்தைகளுடைய கல்வி, ஒரு மனைவனுடைய அண்ணன் மச்சானை பற்றியும், அப்பாவுக்கு அப்பாவை பற்றியும், தம்பிக்கு தம்பியை பற்றியும், இளையவனுக்கு இளையவன், இவரை பற்றியெல்லாம் இந்த ஐந்தாம் பாவத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பலன் சொல்லணும். அப்படி சொன்னாதான் அந்த ஜாதகருக்கு கோள்கள் நின்ற நிலையை அறிந்து அது வந்து எந்தெந்த கிரகங்களாக இருக்கிறதோ, ஒரு தோஷத்திலே மாட்டிக்கொண்டதா, உதாரணமாக திதி சூன்ய தோஷத்திலோ, அவயோகி தோஷத்திலோ, ஒரு முடக்கு என்று சொல்லக்கூடிய தோஷத்திலோ, வைநாசிக தோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பிலே மாட்டிக்கொண்டால் இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் என்பது ஒன்பதாம் இடம் இருந்தாலும் பாக்கியத்திற்கு பாக்கியமாக இந்த ஐந்தாம் இடத்தை சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள் நடக்காது. நல்ல நிலையில் இருக்க வேண்டும். நல்ல நிலையில் இருந்தால்தான் இந்த ஐந்தாம் இடம் என்பது கிரகங்கள் வந்து ஜாதகத்துக்கு படி தக்கபடி அவர்கள் நின்ற கோல்சாரம், பாதங்கள் இப்படியெல்லாம் பலவற்றுக்கு ஆராய்ச்சி செய்து தான் ஒரு பலனை சீக்கிரமாக கூற முடியும். பார்த்தவொடனே எடுத்த உடனே வந்து இந்த வந்து கோழினால் வந்து ஒரு இவருக்கு வந்து நல்லது நடக்காதுன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் பொது பலன்கள். இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் டக்குன்னு பார்த்தோன்னே சொல்லலாம் இப்படி என்று சித்தர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மேலும் இந்த ஐந்தாம் இடம் என்பது தான் வந்து ஒரு ஜாதகருடைய விளையாட்டுத்தன்மையை குறிக்கக்கூடியது. மூன்றாம் இடம் என்பது வீரம், தைரியம், இப்படியெல்லாம் போட்டி பந்தயம் இருக்கும். ஆனால் ஐந்தாம் இடம் என்று விளையாட்டுத்தனம், ஒரு ஜாலியாக பேசுறது. ஐந்தாம் இடத்திலே புதன்லாம் இருந்து கொண்டு அவர் ஒரு காதல் வசப்பட்டு பேசுவார், டபுள் மீனிங்காக பேசுவார், ஒரு காமெடியாக பேசுவார். அவரை சுற்றி எப்பயும் ஒரு 5 10 பேர் கூட்டம் நண்பர்களாக அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணமாக எடுத்தீங்கன்னா கும்பலகணம் அஞ்சாம் இடத்துல புதன் இருக்குது. கும்பலகணம் அஞ்சாம் இடத்துல மிதுனத்தில் புதன் இருக்குது. இவர் எப்பயுமே வந்து காமெடியாக பேசுவார். இரட்டைத்தன்மையுடன் கூடிய இரண்டு அர்த்தங்கள் உள்ள ஒரு பேச்சை தான் பேசுவார். அடிக்கடி எதுக்கு மோனியாக பேசுவார். நல்ல கவியாற்றல், நல்ல திறமை, புத்திசாலி, பாட்டு பாடுறது, இப்படியெல்லாம் பேசுவார். நல்ல புலமை இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், காமெடி நல்லா பேசுவார். சிரிப்பு எப்பயுமே அந்த பேச்சை கேட்குறதுக்கு சொந்த பந்தங்கள் எங்கே போனாலும் டக்குன்னு காமெடியாக பேசுவார், எல்லாம் சிரிப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஜாதகம் வந்து கும்பலக்கண ஜாதகக்காரர்களுக்கு புதன் வந்து ஐந்திலே இருந்து விட்டால் இந்த பலன்களெல்லாம் நடக்கும். இதே வந்து மேசலக்கணத்துக்கு ஐந்தாம் பாவாதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவர் சிம்மத்திலே இருந்துவிட்டால் இவருக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும் என்று சொல்லலாம். அரசாங்க ஆதரவு கிடைக்கும் என்று சொல்ல வேண்டும். அதை வந்து அந்த சூரியன் நின்ற பாவத்தை பற்றியோ கோள்களை நின்ற நிலையின் அந்த ஐந்திலே நின்ற சூரியனை பற்றி ஆராய வேண்டும். ஆனால் பொதுவாக எடுத்தவுடனே அமையும் என்று சொல்லலாம். அமைந்த பிறகு ஜாதகர் எப்பொழுது அமையும் என்று ஜாதகத்தை பார்க்க சொன்னார் என்றால் ஆராய்ந்து மேற்கொண்டு ஆராய்ந்து கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டு நன்றாக ஆராய்ந்து சொல்ல வேண்டும். அதே தவறுகளும் நடக்கும். பொதுவாக வந்து இந்த மேசலக்கணத்துக்கு சிம்மத்திலே ஐந்தாம் இடத்திலே சூரியன் இருந்தால் அரசாங்கத்தால் ஆதரவு, தந்தை ஒரு அரசாங்க ஊழியராக இருந்திருப்பார், அரசாங்கத்திலே தொடர்பு, அரசாங்கத்தின் ஆதரவு, இதெல்லாம் வந்து இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இதே வந்து விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணத்துக்கு வந்து மீனத்தில் அஞ்சாம் இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகருக்கு கடல் வாணிபங்கள் செல்வ செழிப்போடு பூர்வ அவர் தந்தை, தந்தையினுடைய தந்தை, தாத்தா என்று சொல்லக்கூடியவரும் செய்த புண்ணியத்தாலே விருச்சிக லக்கணம் மீனத்திலே குரு இருக்கின்ற இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவார். இந்த கடல் கடந்து கப்பல் மூலியமாக சரக்கு ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், நல்ல ஒரு ஆன்மீக பக்தி, கோவில் குளங்களுக்கு ஒரு தர்மகர்த்தாவாகவோ ஒரு கோயில் திருப்பணிகளை செய்து அதில் புகழ் பெற்றவராகவோ சிற்பங்களை வடிப்பவராகவோ அந்த ஆன்மீக தொண்டிலே சிறந்தவராகவோ ஆச்சாரம் அனுஷ்டானம் மிக்க ஒரு நல்ல மனிதராக இந்த விருச்சிக லக்னம் ஐந்திலே குரு இருக்கக்கூடிய மீனத்திலே குரு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இந்த அமைப்பெல்லாம் நடக்கும். இப்படி ஐந்தாம் பாவத்தை பற்றி கருத்துக்கள் நிறைய உள்ளன. ஆகையினாலே இந்த ஐந்தாம் பாவத்தின் சிறப்பு என்பது ஒவ்வொரு பாவத்திற்கும் நூற்றுக்கணக்கான பாவங்கள் காரகங்கள் இருக்கின்றன. அந்த காரகத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டுமென்றால், ஒரு ஜாதகத்தை கணித்து சொல்ல வேண்டுமென்றால் நேரங்கள் எடுத்துக்கொண்டு துல்லியமாக இன்னாருக்கு இது நடக்கும், இவர் பூர்வ புண்ணியத்தினால் இந்த குலத்திலே பிறந்திருப்பார், இவங்க வந்து இந்த திசையிலிருந்து பூர்வீகத்தை விட்டு வந்திருப்பாங்க, குலதெய்வத்தை மறந்திருப்பாங்க, தாத்தா பாட்டியை வந்து இவங்க மதிக்க மாட்டாங்க, தாத்தா பாட்டிங்களை வந்து இவங்க ஒரு சோறு போடாமல் தவிக்க விட்டதுனால இவர் வந்து இந்த காலகட்டத்தில் சோதனையாக பயங்கரமான ஒரு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு ஆராய்ச்சியெல்லாம் அந்த பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை கொண்டு ஆராய்ச்சி பண்ணி தான் பலனை சொல்லும். இப்படியெல்லாம் பல கருத்துக்கள் இருக்கின்றன. மேலும் இந்த ஜேவிஆர் மண்டபம் என்பது பல ஜாம்பவான்கள், ஜோதிட ராஜாக்கள், ஜோதிட குருமார்கள் நடத்திய மண்டபம் இது. ஜேவிஆர் மண்டபம் என்றாலே வந்து ஜோதிடம் வழங்கும் ராஜாக்கள் என்று எடுத்துக்கலாம். ஜோதிடம் வழங்கும் ராஜாக்கள், ஜோதிட வித்தையை வழங்கும் ராஜாக்கள் என்று இந்த மண்டபத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. ஜிகே என்று சொல்லக்கூடிய கோபாலகிருஷ்ணன் ஐயா அந்த மேடையில் வந்து வகுப்படுத்திருக்கார். தங்கபாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஆசானும் இங்கே வந்து வகுப்படுத்திருக்கார். தங்க தான் கோபு என்று சொல்லக்கூடிய பெரியவர், அவர் நான் தான் இங்கே படித்தோம் அதே இடத்துல உட்காந்து. இந்த மாதிரி பெரிய பெரிய சிறப்புகளை வந்து இந்த மண்டபம் வந்து வழங்கியிருக்கிறது. மேலும் இந்த பிரபஞ்ச குழுவின் தலைவராகிய வல்லரசு தினேஷ்ராஜ் அவர்களும் இன்னும் ஓரிரு மாதத்திலேயும் வந்து கண்டிப்பாக வந்து உரையாற்றுவார். எதற்கு சொல்ல வரேன்னா, இந்த மண்டபம் வந்து பெரிய பெரிய ஒரு ஜாம்பான்களையும் ஜாதகத்திலே நல்லதொரு அறிவை ஊட்டக்கூடிய அளவில் இந்த மண்டபம் வந்து பெயர் போன்று பெயரெடுத்து நிற்கிறது. ஆகையினால் இந்த மண்டபத்தை வழங்கிய ஜேவிஆர் மண்டபத்தின் நிறுவனர் அருண்ராம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேன்மேலும் ஜோதிட கலையை அனைவரும் கற்று அவரவர் வாழ்விலே நல்லதொரு பலனை அடைய வேண்டுமா என்று கூறி கேட்டுக்கொண்டு, இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் வேலுசுவா ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என் உரையை கேட்ட அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, மேலும் ஜாதகத்தை பார்க்க அணுக வேண்டுமென்றால் என்னுடைய தொலைபேசி எண் 93 44 13 51 08, 93 44 135 108 என்று எந்த எண்ணிற்கு போன் அழைக்கவும். வாஸ்துவும் நன்றாக பார்த்து, ஒரு பில்டிங் கட்டணும்னா வாஸ்து நன்றாக பார்த்து கட்டிடம் கட்ட ஆலோசனை வழங்கப்படும். ஒரு கும்பாபிஷேகம் நடக்கணும்னாலும் சரி, ஒரு வீட்டு கிரகப்பிரவேசம், புண்ணியாக வாச்சனம், இந்த மிருத்யுஞ்சய ஹோமம், சுதர்சன ஹோமம், இந்த பலவிதமான ஹோமங்கள் செய்வ என்னை அணுகினாலும் கணபதி ஹோமம், பலவிதமான அந்த ஹோமங்கள் செய்து நல்ல முறையில் சிறப்பித்து தருவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகளை பற்றி மாணிக்கம் ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக சொற்பொழிவாற்றினார். அவருக்கு ஈரோடு தொழிலதிபர் மதிப்பிற்குரிய பாலகிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.